இப்போ வந்து இவங்க மனசுனா என்ன, புத்தினா என்ன, அகங்காரம்னா என்ன, இந்த மனம் புத்தி சித்தம் அகங்காரத்துடைய தன்மைகளை நம்ம கொஞ்சம் பேசிக்கா புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த ஆன்மீகத்துல நம்ம எவ்வளவு முன்னேற்றங்கள், இது எப்படி நம்ம அதை ஃபிட் பண்ணி பார்க்கறதுன்றதுக்கான ஒரு வாய்ப்பு அம்மா ஹேமா அம்மா இப்போ நமக்கு கொஞ்ச நேரம் அதை பத்தி விளக்கம் சொல்லுவாங்க.
வணக்கம் குருஜி. நமக்காக கோயம்புத்தூர்லேருந்து வந்து நமக்கு இது எளிமையாக இந்த ஞானத்தை நமக்கு சொல்லணுன்றதுக்காக கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்காங்க. குருஜிக்கு வணக்கம். ஆத்ம வித்யாலயா அன்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். அப்புறம் இந்த மற்ற தோழர்கள் எல்லாருக்கும் வணக்கம். வந்து இப்போ சொன்னாங்க மனதை பற்றி சொல்லும் அப்படின்றத சொன்னாங்க. நான் ஃபஸ்ட்டு குருஜிக்கிட்ட நான் தெரிஞ்சுக்கிட்டது, ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ நான் பார்த்தேன் யூடியூப்பில். அது எங்கள் அம்மா தான் எனக்கு ஷேர் பண்ணாங்க. அவங்க பார்த்துட்டு எனக்கு ஷேர் பண்ணாங்க. எனக்கு அந்த வீடியோ பார்த்த உடனேயும் அப்பா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அந்த வீடியோவில் நீ வந்து கடவுள்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு உடனே ஷாக் ஆயிடுச்சு. நாம போய் கடவுளா? அது எப்படி நம்ம கடவுளாக ஆக முடியும்? நான் வந்து ஒரு ஹேமான்னு எனக்கு ஒரு பேர் இருக்குது, நான் ஏதோ படிச்சிருக்கேன், எனக்கு ஒரு கல்யாணம் பண்ணியிருக்கேன், எனக்கு ஒரு குழந்தை இருக்குது, நான் அம்மா அப்பாவோட இருக்கிறேன் அப்படின்னு நான் ஒரு பர்சனாக நான் என்னை பார்த்துட்டு இருக்கேன். ஆனால் குருஜி என்னை கடவுள்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பித்தேன். சரி என்னதான் சொல்கிறாங்கன்னு திருப்பி தூங்க மாட்டேன் நான். என்னை கடவுள்னு சொன்ன பிறகு எனக்கு தூக்கம் வரல. ஆனால் என்னன்னா என்ன இந்த சமுதாயம் என்னை என்ன சொல்லிச்சுன்னா, நீ ஒரு ஜீவன் தான் எனக்கு சொல்லி கொடுத்துச்சு. என்ன அது இப்படிதானே ஒரு சமுதாயம். நான் கல்வி எனக்கு வந்து நீ கடவுள்னு சொல்லி கொடுக்கல, என்னை வந்து ஒரு ஜீவனாவே என்னை வளர்த்துச்சு. இந்த சமுதாயம், அந்த கல்வி வந்து எனக்கு போட்டி, பொறாமை, வெறுப்பு இதையே எனக்கு சொல்லி கொடுத்துச்சு. நல்லா படிக்கணும், போட்டி போட்டு நீ ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கணும், அதுதான் கல்வி எனக்கு சொல்லி கொடுத்துச்சு. அப்புறம் வந்து எங்கள் அம்மா அப்பா என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா, நீ கல்யாணம் பண்ணி கொடுத்தா நல்ல பொறுப்பாக ஒரு மனைவியாக இருக்கணும், அப்புறம் கணவர் கூட குழந்தை வந்தால் குழந்தை பொறுப்பாக வளர்க்கணும், இப்படிதான் நீ இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எங்கள் அம்மா அப்பா எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் கடவுள்னா ஒரு கோவிலுக்கு போகணும். கோவிலுக்கு போய் உனக்கு என்னென்னலாம் வேணுமோ அதை கடவுள்கிட்ட கேளு. உனக்கு பணம் வேணுமா, உனக்கு கஷ்டம் வந்ததா அது கடவுள்கிட்ட போய் கேளு. இல்லாட்டி என்ன சொல்லுவாங்க, விரதம் இருன்னு சொல்லுவாங்க. நான் நல்லா விரதம் இருப்பேன், விரதம் இரு, இதெல்லாம் கடவுள்கிட்ட கேட்டீங்கன்னா உனக்கு கிடைக்கும். அப்புறம் எனக்குள்ள அப்படிதான் வந்துச்சு. ஓ, கடவுள்கிட்ட கேட்டால் எனக்கு புருஷன் நல்லா இருக்கணும், பொண்ணு நல்லா இருக்கணும், எங்கள் அம்மா அப்பா உடன் பிறப்புகள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னா உடனே கடவுள்கிட்ட கேட்கணும். கடவுள்னா யாருன்னு கேட்கணும். அதுதான் எனக்கு தெரிஞ்சது. சமுதாயம் சொல்லிக் கொடுத்தது அதுதான். கடவுள்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கணும் தான் சமுதாயம் சொல்லி கொடுத்துச்சு. சரி, ஆனால் குருஜி என்ன சொன்னாங்க, நீ கடவுள்னு சொன்னாங்க. ஓ, அப்படின்னா என்னன்னா பாப்போம், தூங்கவே இல்லை. நான் கிட்டத்தட்ட ஒரு வருஷமா நைட்டு ஃபுல்லாக தூங்க மாட்டேன். நான் கேட்க ஆரம்பிக்கும் போது அப்பா அப்போ வந்து வீடியோ வந்து கிட்டத்தட்ட 500 600 எங்க நம்பர் தெரியல எனக்கு, அவ்வளோ வீடியோ இருந்தது. ஐயோ, இவ்வளோ வீடியோ கேட்கறதுக்கே என் ஆயுசு முடிஞ்சிடும் போல இருக்கே, இவ்வளோ வீடியோ இருக்கே. சரி கேட்டேன். ஒரு நாளைக்கு 15 மணி நேரம் கேட்பேன். ஒரு வீட்டு வேலை 2-3 மணி நேரம், ஏதோ ஆஃபீஸ்க்கு வேலைக்கு போகிற மாதிரி நான் என்ன பண்ணுவேன், என் ஹஸ்பண்ட் அப்போ காலையில லஞ்ச் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. கட கட கடன்னு சமைச்சு அவங்களுக்கு என்ன வேலைக்கு போகிறவங்க வேலை பார்க்குற மாதிரி சமைச்சு கையில் கொடுத்துருவேன். அவர் 9 o'clock 9:15 ஆஃபீஸ்க்கு கிளம்புன உடனே நான் உடனே அப்பா வீடியோ ஆன் பண்ணி விட்டுருவேன். ஆன் பண்ணி விட்டுட்டு கேட்டுக்கிட்டே இருப்பேன். நான் அவங்க 7 மணிக்கு வர வரைக்கும் அப்பா வீடியோ தான் கேட்பேன். இதை தவிர வேற சிந்தனை இல்லை. நான் யாருன்றதை தெரிஞ்சே ஆகணும். இவர் என்னை கடவுள்னு சொல்றாரு, அது அத்வைத ஞானத்துல எனக்கு சொல்லி கொடுக்குறாரு. அப்போ எல்லாத்தையும் ஈக்குவாலிட்டி சொல்லி கொடுக்குறாரு. இது நார்மலா ஒரு பர்சனுக்கு ஈக்குவாலிட்டி நமக்கு வரதில்லை. நான் ஒருத்தர் இருக்கேன், உலகம் ஒன்று இருக்கு, ரெண்டாவே நான் பார்த்துட்டு இருக்கேன். ஆனா என்னை வந்து எல்லாம் ஒண்ணுன்னு சொல்லி கொடுக்குறாரு, எல்லாம் ஒண்ணுன்னு சொல்லி கொடுக்குறாரே, அப்போ எப்படி நான் ஒன்னா பாக்குறது அப்படின்னு நைட்டெல்லாம் தூங்க மாட்டேன். ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தூங்கினாலே பெரிய விஷயம். இப்படிதான் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 2 வருஷம் இருந்தேன். அதாவதுங்க, இதில் எப்படி நான் ஒரு வீடியோ நான் பார்த்தேன், ஒரு சத்சங்கம் கேட்டேன், நான் மாறிடுவேன்னு கிடையாது. இது நம்ம பல பிறவினோட பிராரப்தப்படி நம்ம மனசு எப்படி ஆயிருக்குன்னா, நீ நமக்கு பாவ புண்ணிய கணக்குப்படி நம்ம ஒரு ஒரு எண்ணம் வந்து பதிஞ்சு போய் அடுத்தடுத்த சரீரத்துல நம்ம வந்துக்கிட்டே இருப்போம். அதுல கோபம் இருக்கு, பொறாமை இருக்கு, வெறுப்பு இருக்கு. அது என்ன பண்ணுது, அது வெளி கொண்டு வந்து அந்த உணர்வு வெளியில வந்துகிட்டே தான் இருக்கு. இதை டோட்டலா அழிக்கணும்னா குருவால மட்டும்தான் முடியும். இந்த சமுதாயம் நமக்கு ஒண்ணுமே சொல்லிக் கொடுக்கல, அம்மா அப்பாவுக்கும் தெரியாது, அம்மா அப்பாவுக்கும் சொல்லிக் கொடுக்கல. இப்போ ஒரு குழந்தை டாக்டர் ஆகணும்னா நம்ம என்ன பண்றோம், ஸ்கூல்ல கொண்டு போய் எல்கேஜிலேருந்து சேர்த்து 12th வரைக்கும் படிக்க வச்சுட்டு அப்புறம் நீட் எக்ஸாம் எழுதுனாதான் அந்த குழந்தையால டாக்டர் ஆக முடியுது. அப்போ நான் ஒரு மனுஷன் அப்படின்னு இந்த உலகம் சொல்லிடுச்சு. இப்போ நான் கடவுள் அப்படின்னா நான் அதை கத்துக்கிட்டு தானே முடியும். ஒரு டாக்டர் ஆகணும்னா ஒரு ஸ்கூல் இருக்கு, ஒரு பள்ளிக்கூடம் இருக்கு, அதுல போய் தான் கத்துக்கிட்டா நான் டாக்டர் ஆக முடியும்னா, அப்போ நான் வந்து ஜீவன் முக்தியான மோட்சம் ஆகும்னா இதை யாரும் சொல்லிக் கொடுத்தாதான் நானே எப்படி ஆக முடியும்? அப்போ சரீரம் எடுத்துட்டு அப்போ குருவால மட்டும்தான் நீ யாருன்றதை காமிச்சு கொடுக்க முடியும். நீ யாருன்றதை காமிச்சு கொடுக்கறது குருவால மட்டும்தான் முடியும். அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். குரு சரணாகதியான, ஓ குரு தான் நம்மளை வந்து மோட்ச பாதை கூட்டிட்டு போவாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். இதுல சொல்லுவாங்க சிரவணம் மனனம் நிதித்தியாசனம் அப்படின்ற 3 ஸ்டெப் சொல்லுவாங்க. அதை ஃபர்ஸ்ட் 2 வருஷம் அப்பாவோட வீடியோவை கேட்டுக்கிட்டே இருந்தேன். அப்போ இந்த ஈக்குவாலிட்டி, நீ பிரம்மம் பிரம்மம் மட்டும்தான் இந்த உலகமா இருக்கு அப்படின்றத அவர் வந்து காமிச்சு கொடுத்தாரு. அதை நான் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கேன். ஆனால் எனக்கு என்னைய பார்க்க ஆரம்பித்தேன். அதாவது இந்த நான் புரிஞ்ச நிதித்தியாசனத்தை நான் புரிஞ்சுக்கிட்டது அவர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் எனக்கு தான் சொல்றாருன்றதை கவனிக்க ஆரம்பித்தேன். யாருக்கும் சொல்றாரு, ஏதோ ஒரு வீடியோ யாருக்கும் சொல்லிட்டு இருக்காரு அப்படி பார்க்கல, ஒவ்வொரு வீடியோவும் எனக்காக சொல்றாருன்றதை கவனிக்க ஆரம்பிச்சேன். அப்ப என்னை கடவுள்னு சொல்றாரு, கடவுளுக்கு எப்படி இருக்கும்? கோபம் வருமா? கடவுளுக்கு எங்கேயாவது பொறாமை இருக்குமா? கடவுளுக்கு எங்கேயாவது வெறுப்பு இருக்குமா? எதுவுமே இருக்காது கடவுளுக்கு. ஆனா என் மனசு எனக்கு என்ன பண்ணுது, என்னத்தையாவது நினைச்சா ஒரு பய உணர்வை கொடுக்குது, ஒரு போட்டி போடணும்னு தோணுது, அப்புறம் வெறுப்பு கொடுக்குது. இந்த மாதிரி பல உணர்வுகளை என் மனதிலிருந்து வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கு. சரி, இதை நான் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பித்தேன். அப்போ என்ன பண்ணேன், வீட்டிலேருந்தே அதை ஸ்டெப்பாக ஆரம்பித்தேன். இப்போ என் கணவர்கிட்ட பழகுறேன், என் பொண்ணுக்கிட்ட பழகுறேன்னா என் மனம் எங்கெங்கெல்லாம் டிஸ்டர்ப் ஆகுதுன்னு கவனிக்க ஆரம்பித்தேன். என் கணவர்கிட்ட கோவப்பட ஆரம்பித்தேன். நம்ம ஞானத்துல கற்றுக்கிறோம், ஏன் கோவப்படுறேன்றதை கவனிக்க ஆரம்பித்தேன். அப்போ என் செயல்களை மாற்றினேன். அப்போ ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அப்போ கடவுள்னு சொல்லிட்டாரு, நான் கடவுள்னா எல்லாருமே கடவுள் தானே, அப்போ நான் ஏன் இவர் மேலே கோவப்படுறேன் அப்படிங்கிறத எனக்குள்ள மாற ஆரம்பித்தேன். அப்புறம் என் பொண்ணுக்கிட்ட சொல்றது, என் பொண்ணுக்கிட்டேருந்து பேசும்போதோ, பக்கத்தில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயும் பேசும்போதோ, எங்கள் அம்மா அண்ணன் அப்புறம் எங்கள் ஹஸ்பண்ட் வழி ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டையும் பேசும்போது நான் என்ன பண்ணேன், எல்லாரையும் கடவுள் இருக்கிறது கடவுள், அது பிரம்மம்னு சொல்லி, அப்போ என்னைய பிரம்மம் சொன்னா எல்லாரும் பிரம்மம் தானே. அப்போ எல்லாரும் கடவுளாக தான் இருக்கும் பொழுது நான் ஜீவனா பார்க்கறதுனால தானே எனக்கு வந்து இது துவைதத்தன்மை வருது. அப்போ துவைதத்தன்மையில் இருக்கும்பொழுது தான் நான் வருத்தப்படுறேன், எனக்கு துக்கம் அப்பதான் வருது. ஸோ நான் துக்கம், அப்பா சொல்லுவாங்க ஒவ்வொரு வீடியோலையும், நீயும் துக்கப்படக்கூடாது, மற்றவங்களையும் துக்கப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம கணவரை வேணா துக்கப்படுத்தாம இருந்துடலாம், ஆனா என் மனக்குள்ள எண்ணங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு, என்னையும் நான் துக்கப்படுத்திக்கிறேன், நான் ஏன் என்னை துக்கப்படுத்துறேன், அதையும் கரெக்ட் பண்ண ஆரம்பிச்சேன். அப்போ என் செயலை கரெக்ட் பண்ணிட்டா என்கிட்ட இருக்க துக்கம் வந்து குறையிறத பார்த்தேன். அப்போ நான் என்ன பண்ணுவேன், இவங்க கடுமையான வார்த்தைகள் பேசுறதை குறைச்சேன், எல்லாரையும் கடவுளா பார்க்க ஆரம்பிச்சேன்.
ஒவ்வொரு செயலையும் விழிப்பு நிலைன்னு சொல்லுவாங்க, கவனிக்கிற தன்மையின்மை. அப்போ என்னையும் மட்டும் என் மனதுலேருந்து என்ன எண்ணம் வருதுன்னு கவனிக்க ஆரம்பித்தேன். அந்த எண்ணம் வந்து, இந்த எண்ணம் வந்தால் நான் டிஸ்டர்ப் ஆகிறேன். அப்போ இந்த எண்ணம் வராமல் இருக்கணும்னா என் செயலை மாற்றணும்னு நினைச்சேன். அப்போ என் செயலை தூய்மையாக்க பார்க்குறேன். அப்போது அந்த இடத்துல எனக்கு புரிஞ்சுது, அன்பு தான் வேணும். அன்பு கருணையோடு நின்னேன்னா எனக்கு வந்து மனம் தூய்மையா, திருப்தியா, பூரணமா, சந்தோஷமா இருக்கிறத உணர்ந்தேன். அப்போ இந்த அன்பை நான் கொடுக்க மாட்டேங்கிறேன், எல்லார்கிட்டையும் எதிர்பார்த்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறத புரிஞ்ச உடனே எல்லாருக்கும் அன்பு கொடுக்க எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா பழகினேன். அப்புறம் நான் கொஞ்சம் தியானம் பண்ணுவேன். நான் கண்ணு மூடி என்னைய கவனிக்க ஆரம்பிக்கும் பொழுது அப்போ உள்ள எண்ணங்கள் வரத ஆராய்ச்சி பண்ணேன். எந்த எந்த எண்ணமெல்லாம் வந்தால் நான் டிஸ்டர்ப் ஆகிறேன் அப்படின்றப்போ அந்த எண்ணம் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு யோசிப்பேன். அப்படி வராமல் இருக்கிறதுக்குன்னா அப்போ நேற்று நான் அந்த செயல் செஞ்சதுனால தானே இன்னைக்கு எனக்கு இந்த எண்ணம் வந்து என்னை தொந்தரவு பண்ணுது. அப்போ இன்னுமே அந்த செயலை நான் செய்யவே மாட்டேன், அதை எப்படி சரியா செய்யறது அப்படிங்கிறத யோசிக்க ஆரம்பித்தேன். அப்போ சரியா செய்யும் பொழுது உள்ள ஒரு சந்தோஷம் கிடைச்சிது. ஓகே, நம்ம இதை கண்டினியூ பண்ணணும்னு சொல்லிட்டு 10 தடவை பண்ணுவேன், அதுல 8 தடவை தப்பு பண்ணுவேன், 2 தடவை தான் சரியா பண்ணுவேன். இதை 100% மாத்தியே ஆகணும்னு வைராக்கியத்தை கொண்டு வந்தேன். அப்பா சொல்லுவாங்க ஒவ்வொரு வீடியோத்தையும், வைராக்கியம் விவேகத்தன்மை இருந்தாதான் ஒருத்தனால ஜீவன் முக்தி ஆக முடியும்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த வைராக்கியத்தையும் விவேகத்தையும் கண்டிப்பா கடைபிடிச்சே ஆவேன். நான் இந்த சரீரம் தான் எனக்கு கடைசி பிறவியா இருக்கணும், இனிமே அடுத்த சரீரம் வரக்கூடாது. என்னை கடவுள் சொல்றாங்க, கடவுள் எப்படி இருக்கிறாரு, அந்த பிரம்மம் எப்படி இருக்கு, அதை யோசிக்க ஆரம்பிச்சேன். அந்த மாதிரி இருந்தா நான் பிரம்மம்னு சொல்லும் பொழுது இந்த பிரம்மமா வாழ்ந்தே ஆவேன். அப்போ இந்த மனதை தூய்மைப்படுத்தணுன்றத அந்த மனசை கவனிக்க ஆரம்பிச்சேன். என் புத்தியில என்ன எண்ணங்கள் வருதுன்னு ஆரம்பிச்சேன். ஒவ்வொரு நுணுக்கமா கவனிக்க ஆரம்பிச்சேன். ஒவ்வொரு நொடியும் என்னை அது பழக்கத்துக்கு வந்துடும். நம்ம எதிர்த்தோடனே ஐயோ நான் இன்னைக்கு கவனிக்க மாட்டேங்கிறேனே அப்படி கிடையாது. அப்பாவோட குருவோட வீடியோவை கேட்டா போதும் நம்ம. அது ஒரு நாள்ல நடக்காது, பல சில பேருக்கு ஒரு மாதம் நடக்கலாம், 6 மாசத்துல நடக்கலாம், சில பேருக்கு 2 வருஷமும் நடக்கலாம். அது நம்மளோட பிராரப்தத்தை பத்தி இருக்கு. ஆனா எனக்கு வந்து ஒரு 2-3 வருஷத்துக்குள்ள குருஜியினோட நல்ல ஒரு ஆசீர்வாதத்தினால எனக்கு சீக்கிரமா அந்த புரிதல் தன்மை கொடுத்துட்டாங்க அவங்க. புரியுதா? அதே மாதிரி வாழறதுக்கு எப்படி பழகணும் அவங்க வீடியோலேயே நம்ம கத்துக்கலாம். நுணுக்க நுணுக்கமா நம்மளை அறியாம நம்ம கவனிப்போம். அது எப்படி மேஜிக் நடக்குதுன்னு நமக்கே தெரியாது. அவங்க கடவுள் பிரம்மன்ற அந்த ஒரு வார்த்தை என் காதுல எப்பொழுதுமே தேன் மாதிரி இனிக்கும். யாராவது யூடியூப்ல பிரம்மம்னா உடனே அப்பா வாயில பிரம்மம் பிரம்மம் வந்து எனக்கு கேட்டுக்கிட்டே இருப்பேன். எனக்கு கடவுள் நீ கடவுள் நீ கடவுள். அப்போ கடவுளா இருப்ப நான் ஏன் ஜீவனா வாழ்றேன்? அதை திருப்பி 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 அந்த ஜீவத்தன்மை எப்படி போக்கணும்? என்கிட்ட இருக்க அந்த அகங்காரம் என்கிட்ட இருக்கு, அந்த நான் இருக்கு. அந்த நான் என்ன பண்ணுது, எப்போ பார் பிடிச்சிக்கிட்டு இந்த உடம்போட பிடிச்சிக்கிட்டு கோபம் பொறாமை வெறுப்பை கொடுக்குது. நான் ஏன் கோபத்தை காமிக்கணும், நான் ஏன் வெறுப்பை காமிக்கணும்னு அதாவது எனக்கு ஒரு வாழ்க்கை சூழல் இருக்கும், இங்க இருக்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வாழ்க்கை சூழல் இருக்கும். நம்ம குரு கிட்டேருந்து அந்த வார்த்தை கேட்கும் பொழுது நம்ம வாழ்க்கை சூழலுக்கு நாம எப்படி மாறணுன்ற ஒரு நமக்குள்ளே அந்த ஐடியாஸ் வர ஆரம்பிச்சோம். கேட்டுக்கிட்டே இருக்கும். பல நாட்கள் அது ரொம்ப ஈஸியாக வந்துடும், பெரிய கஷ்டம்லாம் ஒண்ணுமே கிடையாது. நம்ம வைராக்கியம் மட்டும் வைக்கணும். நான் கண்டிப்பா ஜீவன் முக்தி ஆக போறேன், நான் கடவுளா நான் வாழ போறேன் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் மட்டும் இருந்தா போதும். அது குருவனுடைய அருள்னால அவர்கிட்ட சரணாகதி ஆயிட்டா போதும். அது நமக்கு உள்ள போய் எப்படி வேலை பார்க்கணுமே தெரியாது. அவங்க காமிச்சு கொடுத்துருவாங்க, நம்ம கிட்ட இருக்க அகங்காரத்தை காமிச்சு கொடுத்துருவாங்க. இந்த அகங்காரம் தான் இதை ஒட்டிக்கிட்டு நம்மள இந்த பந்தத்துல போய் நிக்க வைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பந்தத்தை எப்படி விளக்கணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்தாங்க. அப்போ நான் வந்து எதிர்பார்க்கிறேன். அப்புறம் நிறைய குணங்கள் நமக்கு இருக்கு. மெயினா எதிர்பார்ப்பு தான். நான் என் வாழ்க்கையில நான் கண்டுபிடிச்சது எதிர்பார்ப்பு தான். என் கணவர்கிட்ட எனக்கு எப்பெல்லாம் கோபம் வருதுன்னு பார்த்தேன். அந்த கோபத்தினுடைய ரிசல்ட் என்ன, நான் எதனால எனக்கு கோபம் வருதுன்னு ஆராய்ச்சி பண்ணுவேன். அப்போ இந்த இந்த எதிர்பார்ப்புலாம் இருந்துச்சு, இதெல்லாம் நான் ஆசைப்படுறேன், அதனாலதான் எனக்கு கோபம் வருதுன்னு அதை கவனிக்க கவனிக்க அதெல்லாம் விட்டேன். இது வந்து எனக்கு வந்து இதை திருப்பி திருப்பி நான் கண்டினியூ பண்ணிட்டே இருந்தா எனக்கு அந்த நினைவுகள் எனக்கு அடுத்தடுத்த உடம்பு கொடுக்கும்னு குரு புரிய வச்சுட்டாங்க. அப்போ இதுலேருந்து விடுதலை அடையணும்னா இந்த நினைவுகளை விட்டு நான் வெளியில வரணும், இந்த எதிர்பார்ப்புகளை விட்டு வெளியில வரணும் அப்படின்றத நுணுக்கமா எனக்குள்ள கவனிச்சு அந்த அகங்காரத்தை குருவால மட்டும்தான் காமிச்சு கொடுக்க முடியும். நம்மளுடைய சமுதாயமோ நம்ம கல்வியோ எதுவுமே நம்ம கிட்ட இருக்க நானை காமிச்சே கொடுக்கறது இல்லை. நம்மளுக்கு கண்ணு மூடி நம்ம உட்கார்ந்தோம்னா நம்ம கிட்ட இருக்க நான் அழகா நமக்கு காமிச்சு கொடுக்க முடியும். அது எப்படி இருக்குன்னு நம்மளால கண்டிப்பா உணர முடியும். அந்த குருவோட வீடியோவை நம்ம கேட்டா மட்டும்தான் என் கிட்ட இருக்க நான் எப்படி இருக்குன்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியும். குருவோட வீடியோ கேட்காம நானா புரிஞ்சுக்கிட்டேன். தியானம் பண்ணா நம்ம தெரிஞ்சிடும், தியானம் பண்ணா தெரியாது. தியானம் பண்ணா நம்மளை சுற்றார் உறவினர்கிட்ட என்ன பேசணுமோ அதுதான் ஞாபகத்துக்கு வரும். அரை மணி நேரம் அந்த சிந்தனைகளை ஏஞ்சிட்டு தியானம் பண்ண, நானும் தியானம் பண்ணேன்னு ஏஞ்சி வந்துடுவோம். ஆனா ஞானத்தோட தியானம் பண்ணணும். அதை நான் இந்த புரிஞ்சுக்கிட்டேன். ஞானம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த மனதை கடந்து நம்மளால ஆத்மா பிரம்மமா நம்மளால கண்ணு மூடி ஒரு மணி நேரம் என்ன, நான் 5 மணி நேரம் கூட கண்ணு மூடிட்டு உட்கார்ந்த காலங்கள்லாம் உண்டு. ஆனா இப்ப அப்பாவோட வீடியோனால அதை கேட்டு புரிஞ்சுக்கிட்டதுனால நடைமுறை வாழ்க்கையிலே பிரம்மமா வாழற அளவுக்கு அப்பா அதை வந்து சொல்லி கொடுத்துட்டாங்க. இப்பெல்லாம் 5 மணி நேரம்லாம் தியானம் பண்றதே கிடையாது. அப்படி சும்மா 5 நிமிஷம் தியானமே பண்றது இல்லை, வாழ்க்கையே தியானம் ஆயிடுச்சு, வாழ்க்கையே தியானம் ஆயிடுச்சு. அப்படியே தியானமா அது பிரம்மம், அவ்வளவுதான். எல்லாரையும் பிரம்மமா பார்த்துட்டேன், எல்லாருக்கும் அந்த அன்பு கருணையை கொடுத்துட்டேன். அது நம்மளை கவனிச்சு நம்மளுடைய எண்ணங்களை நம்மளுடைய ஒவ்வொரு செயலையும் நுணுக்கமா கவனிக்கக்கூடிய அந்த பக்குவத்தை குருவினுடைய வீடியோல அந்த அவங்க சொல்லி கொடுக்கறத நம்ம சரணாகதியா கேட்டா போதும்.
கேட்டாலே போதும். நான் மாறினதை என்னோட அனுபவத்தை தான் நான் சொல்றேன். நான் கேட்க கேட்க உள்ள எப்படி மாட்டுறது, என்கிட்ட என்ன குற்றம் இருக்கு, நான் என்ன குறை பண்றேன், நான் என்ன தப்பு பண்றேன் அப்படிங்கிறத புரிய முடிஞ்சது. இப்போ என்னுடைய தோழி கிரிஜா இருக்கிறாங்க, செல்வி இருக்கிறாங்க, முத்து மேடம் இருக்கிறாங்க, இவங்க கிட்ட எல்லாம் தெரியும். நான் எப்போதுமே மனதை பத்தியும் புத்தியை பத்தியும் அந்த அகங்காரத்தை பத்தியும் அவங்க கிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்கேன். நம்ம கிட்ட அகங்காரம் இப்படிதான் வெளிப்படுது, இப்படிதான் நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணுது. அப்போ இது நம்ம கணவர் கிட்ட நம்ம எதிர்பார்க்கிறோம். இந்த எதிர்பார்ப்புனால நான் முன்னாடியெல்லாம் என்ன பண்ணுவேன், கோபம் வந்து அவன் மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு 2 நாள் ஹஸ்பண்ட்டை பேச மாட்டேன், 2 நாளைக்கு மறக்க மாட்டேன் நான். ஆனா இந்த ஞானம் தெரிஞ்ச பிறகு கோபம்ன்றது இவன் எங்க ஹஸ்பண்ட் கொஞ்சம் கேட்டு பாருங்க, இங்கதான் உட்கார்ந்து இருக்காரு. ரொம்ப ரொம்ப என்னைக்கு அது கூட வர்றதில்லை, குருவோட ஆசீர்வாதத்தினால வர்றதில்லை. என்னைக்காவது ஒரு நாள் தான் வருது. அது கூட அப்படியே வந்து அப்படியே காத்து மாதிரி வந்துட்டு அப்படியே பறந்து போயிடுது. வரதும் தெரியல போறதும் தெரிய மாட்டேங்கிறது. உள்ள இருக்க அந்த ஆத்மா பூரணமா முழுமையா அந்த சந்தோஷமா எப்போதுமே அந்த ஆத்மால நிக்க வைக்குது. அந்த ஆத்மால எப்படி நிக்கணும், அந்த அகங்காரத்தை புடிச்சிட்டா போறோம். நம்ம கிட்ட ஒரு அகங்காரம் உட்கார்ந்துட்டு இருக்கேன், அதை புடிச்சிட்டோம்னா நமக்கு இந்த ஞானம் பிடிபட்டுரும். இந்த மனசாலேயே பார்த்துட்டு இருந்தோம்னா இந்த மனசு உலகத்தை தான் சொல்லி கொடுக்குது. இந்த உலகம் எப்படி இருக்கு, உலகம் எப்படி இருக்கு நீ அப்படின்னு உலகத்தை மட்டும்தான் இந்த மனசை புத்தியும் நம்மளை காமிச்சு கொடுத்துட்டே இருக்கும். அந்த மனசு நம்ம கிட்ட எப்படி வேலை பார்க்குதுன்றத கவனிக்க ஆரம்பிச்சுட்டா போறோம். அப்ப புத்தி கூட நல்ல விஷயத்த சொல்லி கொடுத்துருது. இந்த மனதான் உணர்வுக்கு ரொம்ப ஆட்பட்டு நம்மளை வந்து ரொம்ப பந்தப்படுத்துது. ஸோ இந்த உணர்வுல இருந்து எப்படி வெளிப்படணும், அது எப்பொழுதுமே அன்பாகவும் கருணையாகவும் இருக்கிறதுக்கு அந்த பிரம்மம் அப்படிதான் இருக்கிறார். நம்ம குருஜி கிட்ட பேசும்போது தெரியும் அவங்களோட வார்த்தைகள். நான் எப்பொழுதுமே குருஜியே தான் நான் நோட்டீஸ் பண்ணேன். அவங்க எப்படி பழகுறாங்க, அவங்க எப்படி வந்து எல்லார்கிட்டையும் பேசுறாங்க, அவங்கள நம்ம ஃபுல் முழுக்க, அதாவது அவங்க குருவா இப்ப சரீரமா நம்ம பாக்குறோம், அவங்க கடவுளா இருக்கிறாங்க. அவங்களுடைய ஆக்ஷனை பார்த்தாலே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நுணுக்கமா கவனிக்கணும். குருவை பார்க்கும்போது அவங்களோட ஒவ்வொரு வார்த்தையும் கவனிப்பேன். அவங்க கண்ணு எப்படி பார்க்குறாங்க, அவங்களுடைய பார்வை, அவங்க அந்த சாந்தத்தன்மை எப்படி அவங்களுக்கு வந்திருக்கு, அந்த சாந்தத்தன்மை எனக்கு கொண்டு வர்றதுக்கு நான் என்ன முயற்சி பண்ணணும், அதையே தான் கவனிச்சுட்டு பார்ப்பேன். யூடியூப்ல தான் பார்ப்பேன், பட் அவங்க கண்ணே தான் பார்த்துட்டு இருப்பேன். அவங்க சொல்ற வார்த்தைகளை கவனிப்பேன். அவங்க எப்படி உணர்ந்திருப்பாங்க அந்த வார்த்தையை அவங்க சொல்றதுக்கு, அவங்க அதை உணர்ந்ததான் அந்த வார்த்தையை சொல்ல முடியும். இன்னைக்கு நான் இவ்வளவு தூரம் பேசுறேனே, ஒரு ஒரு சென்டென்ஸ் நான் ரெடி பண்ணல, ஒண்ணுமே ப்ரிப்பரேஷன் பண்ணல, நான் பாட்டு சும்மா வந்து உடனே மைக்க பிடிச்சி பேசுறேன். ஏன்னா இந்த உணர்வு வந்து டக்குன்னு அப்படியே வெளிப்பட்டுரும். நம்ம எதுவா இருக்கிறோங்கிறது அதை சொல்லிக் கொடுக்கறதுக்கு நம்ம ப்ரிப்பரேஷன் தான் தேவையே இல்லை. அந்த குரு கிட்ட இருந்து அந்த சரணாகதி இருந்தா அவங்க கிட்ட அப்படியே அப்சர்வ் பண்ணிடுவோம். குரு இப்படிதான் இருக்கிறாரா, அப்ப நான் அப்படி இருக்கிறேன், அவர் பிரம்மமா இருக்கிறாரு, அப்ப நானும் பிரம்மமா இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், அந்த முயற்சி எடுத்தா போதும். நம்ம கிட்ட இருக்க அகங்காரத்தை அழகா காமிச்சு கொடுத்து அதை எப்படி அந்த அகங்காரம் பிரம்மம் அது நானுன்றது பிரம்மம், அது நான்றது பிரம்மன் போய் நில்லு, நானுன்றது இந்த சரீரம், மனம் புத்தி சித்தம் அகங்காரத்துல போய் நின்றுதான் உன்னை வந்து இந்த பந்த வாசத்தோட உன்னை வந்து டிஸ்டர்ப் பண்ண வைக்குது அப்படிங்கிற அந்த நானை நம்ம புடிச்சிட்டு அதை நானுன்றது பிரம்மத்துல கொண்டு போய் நிப்பாட்டிட்டா, நானுன்றது பிரம்மமா இந்த உலகத்தை பார்த்தோம்னா அன்பு மட்டும்தாங்க வரும், வேற தவறு எதுவும் அது தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. அதனால குருவோட வீடியோவை கேட்டாலே போதும், அவங்களோட ஸ்பீச்சு கேட்டு அவங்க கூட நம்ம டிராவல் பண்ணாலே நம்மளை வந்து அந்த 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 புரிதலை நமக்கு வந்து சொல்லி கொடுத்துருவாங்க. நேரில் போயும் நம்ம கேட்கலாம், இந்த மாதிரி அவங்க வாய்ப்பு கொடுப்பாங்க. இந்த சத்சங்கமாகவும் அதில் போய் ஆரம்பத்துல நிறைய உழைப்பு போடணுங்க. அந்த உழைப்புக்கு பலன் தான் இன்னைக்கு. ஆரம்பத்துல நான் வந்து அந்த பந்தத்துல போயிருந்தேன்னா அந்த உழைப்பை நான் கத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணலைன்னா இன்னைக்கு இந்த ஹேமாவால இந்த மயக்க குடிச்சு இந்த நான் கடவுள் அப்படின்னு தைரியமா என்னால சொல்ல முடியாது. நான் அன்னைக்கு போட்ட உழைப்பு, நான் என்னை கடவுளா நான் கத்துக்கிட்டே ஆகணும், நான் பிரம்மம்னு சொல்றாங்க, அதை நான் புரிஞ்சே ஆவேன் அப்படின்ற அந்த போட்ட உழைப்பு இன்னைக்கு எனக்கு பூர்ணமாகவும் திருப்தியாகவும் இந்த உலகத்தை யாரை பார்த்தாலும் அந்த இரட்டைத்தன்மையாவே என்னால பார்க்க முடியல, அந்த அத்வைதமாவே அந்த ஒற்றைத்தன்மையாவே இந்த உலகத்தை என்னை பார்க்க வச்சிருக்கு. அது எல்லாமே குருஜியோட ஆசீர்வாதத்தினால. ஓகே, நன்றி. Thank you, thank you.